உறவுகளை, நாம் வெகு நாட்களுக்கு பிறகு ஒரு அழுகை மீன் பிடிச்சிருக்கோம். நாம் அழுகை மீன் பிடிச்சது வந்து இந்த உடத்தேடு மீனை வெட்டி துண்டு துண்டாக போட்டு பிடிச்சி தான் பிடிச்ச அழுகை மீன் தான். பாருங்க உறவுகளே, ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் ஒரு அழுகை மீனை கிடச்சிருக்கு நமக்கு. ரொம்ப நாளாக மீன்கள் கிடைக்காம இருந்தது. இருந்தாலும் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம முயற்சி பண்ணதுக்கு எதுவாக பலனாட்டு நமக்கு கிடச்சிருக்கிறது ஒரு அருமையான, ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை, அழுகை மீன் அருமையாக நமக்கு மாட்டிக்கிச்சு. அழுகை மீன் நமக்கு இதை நாம் நம்மளோட உடத்தேடு மீனை வெட்டி போட்டு தான் நாம் பிடிச்சிருக்கோம் இந்த அழுகை மீனை. பாருங்கள் உறவுகளை, நம்மளோட ரெண்டு ஊட மீன்களும் போட்டு தான் இருந்தோம். அதில் இது வரைக்கும் எந்த மீன்களுமே கிடைக்கல. நமக்கு இப்போதைக்கு கிடச்சிருக்கிறது ஒரு உடத்தோடு மீனில் பிடிச்ச அழுகை மீன் தான் நமக்கு கிடச்சிருக்கு. அருமையான அழுகை மீன், ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கு கிடச்சிருக்கு அழுகை மீன். நாம் அதை தூக்கி எடுத்துடலாம். உறவுகளை பாருங்கள், நமக்கு கிடச்ச அழுகை மீனை தூக்கி எடுத்துடலாம். பாருங்கள் உறவுகளை, அருமையான ஒரு அழுகை மீன் கிடச்சிருக்கு, தூக்கி எடுத்துட்டோம். நமக்கு கிடச்சிருக்க அழுகை மீன் பரவாயில்லை, ரொம்ப பெருசு இல்லைனாலும் பரவாயில்லை, நமக்கு அருமையான சுவையான அழுகை மீன். உறவுகளை பாருங்கள், நமக்கு கிடச்ச அழுகை மீன். ஓகே உறவுகளை, பாய்.